சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தங்க சிவாய நம சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது வந்து புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் ஆடு, கோழி, மீன், இறால் மற்றும் எல்லா கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாத்துக்கும் மனித உயிர்கள் வந்து லீவ் விட்டுருக்கோம். ஒரு மாதத்துக்கு பொழைச்சி போங்க அப்படின்னு. ஒரு மாதம் கழித்து அவர்களுக்கு வந்து சுடுகாடு வந்து நம்ம வயிறாக இருக்கும். இன்றைய ஒரு ஆன்மீக பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா முருகனை பற்றிய ஒரு பதிவு.
ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சுவாமிநாதனே. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சுவாமிநாதனே. ஆசையோடு தமிழெடுத்து பாடினேன், ஆசையோடு தமிழெடுத்து பாடினேன், ஐயா உன் திருவடியை நாடினேன், ஐயா உன் திருவடியை நாடினேன். ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சுவாமிநாதனே.
நிறைய ஆன்மீக அன்பர்களுக்கு இந்த பதிவு நிச்சயமாக தெரியும். தெரியாத அன்பர்களுக்கு இந்த பதிவை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். சிவாய நம. ஒரு பாடல் ஒன்று. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளே அப்படின்னு ஒரு பாடல். இந்த பாடல் பார்க்கறதுக்கு முன்னால் முருகனுக்கு வந்து ஆறு முகங்கள். ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு மனிதர்களால் சமாளிக்க முடியலை. இந்த ஆறு முகத்தை வச்சுக்கிட்டு அவர் எப்படி மெயின்டைன் பண்ணுறாரு, இந்த ஆறு முகங்களில் இருந்தும் அவர் எப்படி நம்மளுக்கெல்லாம் அருள் புரிகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏறுமை இந்த பாடலில் எல்லாமே வரும். இருந்தாலும் ஒரு முகத்தின் மூலமாக உலகத்திற்கு ஒளி தருகின்றார்.
இரண்டாவது முகத்தின் மூலமாக வேள்விகளை காக்கின்றார். மூன்றாவது முகத்தின் மூலமாக அடியார்களின் குறைகளெல்லாம் தீர்ப்பது ஒரு முகம். அவர் ஆறு முகம் வைத்திருந்தாலும் ஒரு முகத்தின் மூலமாக ஒரு இரு செவிகளின் மூலமாகத்தான் அடியார்கள் குறை அத்தனையையும் கேட்டு அவர்களினுடைய குறைகளையெல்லாம் நீக்குவது ஒரு முகம். அடுத்ததாக பார்த்தோம்னா நான்காவது முகம், வேத ஆகம பொருளை வந்து விளக்குவது ஒரு முகம். வேத ஆகம பொருள்களை விளக்குவது ஒரு முகம். அடுத்தது பகைவர்களை, தீயோரை, அதாவது சூரர்களை சூரர்களை வதைத்த முகம் ஒன்று அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி பகைவர்களையும் தீயவர்களையும் அழித்து நன்மை அளிக்கின்றது ஒரு முகம். ஐந்து முகம் பார்த்தாச்சா? அடுத்தது ஆறாவது முகம், வள்ளிக்கு மகிழ்வை தருகின்றது ஒரு முகம். இதுதான் ஆறு முகங்களின் வேலை. ஒரு முகம் வைத்து இரண்டு செவிகளை வைத்துக்கொண்டு இரண்டு கண்களை வைத்துக்கொண்டு நம்மளால் எதுவுமே செய்ய முடியலை, பிள்ளைங்களுக்கு எதுவும் செய்ய முடியலை, கணவருக்கு செய்ய முடியலை, தாய் தந்தையருக்கு எதுவும் செய்ய முடியலை. முருகப்பெருமான் ஆறு முகங்களின் மூலமாக ஆறு தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த முருகப்பெருமானை நாம் எல்லோரும் மனதார வணங்கி அவரினுடைய அருளை பெற வேண்டும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பதிவு பிடித்திருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.